உலகம் முழுவதும் உள்ள Marundhu T V நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கம். இன்று ஒரு புனிதமான ஒரு நாளான ரமலான் நோன்பு பூர்த்தியாகின்ற ஒரு நாள். இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் என் உளமார்ந்த ரமலான் வாழ்த்துக்களை இங்கே சொல்லிக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கிபி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு காலகட்டத்திலே இந்த ரமலான் நோன்பு ரமலான் மாதம் முழுவதும் ஒரு வேளை, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்பாக மிதமாக சாப்பிட்டுவிட்டு நாம் துவா செய்வது, இறைவனை தொழுவது, பின்னர் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி துவா செய்துவிட்டு இறைவனை வேண்டிவிட்டு மிதமாக உண்பது. இப்படி இந்த ரமலான் மாதம் முப்பது நாட்களும் நோன்பு இருந்து இன்றைக்கு இறைவனுடைய பேரருளை பெறக்கூடிய ஒரு காலம் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு. இறைவன் முகமது நபிக்கு குரானை வெளிப்படுத்திய ஒரு மாதம், ஒரு புனிதமான மாதமாக இந்த மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்திலே நோன்பு இருப்பவர்களுக்கு அளவில்லாத ஆற்றலுடைய அல்லாவினுடைய கருணையும் இணையில்லாத ஒரு ஈடில்லாத கருணையும் அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த நோன்பினுடைய பலன் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை மட்டும் தருவது மட்டுமல்லாமல் மன அளவிலேயும் அவர்களுக்கு தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக விளங்கும். மனதும் உடலும் உறுதிப்படக்கூடிய ஒரு பண்பு இந்த நோன்பு இருப்பதனாலே நமக்கு கிடைக்கிறது. குறிப்பாக இஸ்லாத்தினுடைய ஐந்து முக்கியமான கொள்கைகளிலே ஒன்றாக இந்த நோன்பு கருதப்படுகிறது. இந்த ரமலான் நோன்பு இருப்பது என்பது இறைவனை முழுமையாக நாம் வணங்குவதற்கு ஈடாக விளங்குகிறது. அன்பான சொந்தங்களே, முகமதிய சொந்தங்களே, அல்லாவினுடைய அருளும் முகமது நபியினுடைய மார்க்கமும் வழிகாட்டுதலும் என்றென்றும் உங்களுக்கு இருந்து உங்கள் இல்லத்திலே செல்வம் செழிக்க வேண்டும், சந்தோஷம் பெருக வேண்டும், ஆரோக்கியம் அமைய வேண்டும், ஐஸ்வர்யம் குவிய வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி உங்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.